உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, தமிழகத்தில் பொங்கல் விழா களைகட்டி உள்ளதுங்க. இந்த நிலையில் மறந்து போன கிராமப்புற விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வகையிலும் அதை இளைய தலைமுறையினர் தெரிஞ்சு கொள்கிற வகையிலும் இந்த பொங்கல் விழா கொண்டாட்டம் இன்று நடைபெற்றதுங்க. அதாவது திருச்சி தில்லைநகர் ஏழாவது கிராஸ் பகுதியில் இருக்கிற எம்ஆர்எம் ஆடியாலஜி மற்றும் லயன்ஸ் கிளப் மூலியமாக பொதுமக்கள் சார்பில் இந்த மறந்து போன விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்பட்டதுங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாள் விழாவை நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு வரோம். எம்ஆர்எம்ல வருஷ வருஷம் பொங்கல் திருவிழா நடத்திட்டு இருக்கோம். இது பாரம்பரியத்தை நம்ம குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு தலைமுறையும் அதை சொல்லிக் கொடுப்பது நம் கடமை. தமிழரின் பாரம்பரிய தமிழர்களான வில வீர விளையாட்டுகள் சிலம்பம், அது அது மாதிரி குழந்தைங்களுக்கு தெரிய வேண்டிய சின்ன சின்ன விளையாட்டுகளை பெற்றோருடன் சேர்ந்து விளையாடுவதன் மூலமாக அவங்க வந்து செல்ஃபோனோ டிவியோ பார்த்துட்டு இருக்கிறத தாண்டி நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். டிவியில் நல்ல நல்ல விஷயங்களை பார்க்கும்போது இது மாதிரி விஷயங்களையும் அதையும் பார்த்து கலந்துக்கும் போது நிறையா கற்றுக்குவாங்க. இந்த விளையாட்டில் நாங்கள் வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு முறையிலையும் பல்லாங்குழி, நம்ம கோலி குண்டு, பம்பரம், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பாரம்பரியமாக அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து, இன்றைக்கி வந்து கூட்டு குடும்பமே எங்கேயும் கிடையாது. ஸோ இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இரநூறு பேர் சேர்ந்து இந்த மாதிரி விழா கொண்டாடும் போது குழந்தைங்களுக்கு அது ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படும். அவங்களும் இதே மாதிரி சேர்ந்து பல பேரோட சேர்ந்து வாழணுன்ற பாரம்பரிய தமிழர் முறையை எல்லாரும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு ஒரு பெரிய விஷயம். இந்த விழாவை நாங்கள் தில்லைநகர் லயன்ஸ் கிளப் சா சேர்ந்து எம்ஆர்எம் நிறுவனங்களும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அதை என் பேர் சுந்தரேஷன். இந்த நிறுவனம் நான் தொடங்கி பதினெட்டாவது ஆண்டாக இதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
வணக்கம். MRM Speech Therapy சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வருஷ வருஷம் வந்து பேரண்ட்ஸோட ஃபீட்பேக் மெயினாக சொல்லணும் அப்படின்னா எல்லா இந்த மாதிரி கும்பலான இடத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு போக தயங்குற ஒரு விஷயத்த இங்கே நாங்கள் நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுக்கறது பேரண்ட்ஸ் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இது இப்போ மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். பம்பரம், கோழிக்குண்டு, கில்லி, மாட்டு வண்டி, ராட்டினம் இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் எல்லா குழந்தையும் ஏற்றுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ எல்லாரோட சப்போர்ட்னால குழந்தைங்க வந்து ஃபுல்லாக அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
இப்போ தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லா இடத்துலையுமே அழிஞ்சு வந்துட்டு இருக்குது. எல்லா குழந்தைங்களோட கையில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனு, டேபு அந்த மாதிரி கேமில் தான் இருக்காங்க. வெளியில் போய் விளையாடணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது அழிஞ்சு வந்துட்டு இருந்த விளையாட்டு போட்டிகளெல்லாம் எடுத்து ஒரு ஒற்றுமையோட சேர்ந்து ஒரு டீம் ஃபார்மேஷனோட விளையாடணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பேரண்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சின்ன குழந்தையா விளையாடிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ திருப்பி கிடைக்கிது அப்படிங்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க.
சில குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா விளையாட்டுனாவே என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பாரம்பரிய விளையாட்டில் பார்த்தீங்கன்னா பானை உடைத்தல், அப்புறம் லெமன் ஸ்பூன், அப்புறம் சாக்கு ஏறுதல், அப்புறம் பா எல்லா விளையாட்டுகள்லாம் பலவிதமான விளையாட்டுகளை MRM Speech Therapy சென்டரில் நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காக முன்னிருந்து செய்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வராங்க. எம்ஆர்எம் தெரப்பி சென்டரில் குழந்தைங்க வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வருது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வந்து விளையாட்டுன்னு இல்லாமல் நாங்கள் மே குழந்தைங்களுக்கு நிறைய வளர்ச்சி அடைகிற அளவுக்கு இந்த பொங்கல் செலிப்ரேஷனை நடத்தி வைக்கிறோம்.
என் பேர் தாரணி. நான் இங்கே ஆடியோலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த பொங்கல் செலிப்ரேஷனோட மெயின் தீமாக நாங்கள் வச்சது என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் அண்ட் குழந்தைங்க எல்லாருமா சேர்ந்து பேரண்ட்ஸ் அவங்க சின்ன குழந்தைங்களா இருந்தப்போ என்ஜாய் பண்ண எல்லா விளையாட்டுகளும், இப்போ ஸ்கிப்பிங்காக இருக்கட்டும், சிலம்பம், பல்லாங்குழி, இந்த மாதிரி நிறைய வகையான விளையாட்டுகளை வந்து அவங்க குழந்தைங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும், அந்த வேல்யூஸை ஷேர் பண்ணணுன்றதுனால தான் இப்போ இந்த செலிப்ரேஷன் வச்சுருக்கோம். ஸோ இது வைக்கிறது மூலியமாக குழந்தைங்களுக்கு வந்து டேபு, ஃபோனு அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு மூணு நாலு பேராக சேர்ந்து ஒத்துமையாக எப்படி விளையாடலாம், அதில் தோல்வி வெற்றியை எவ்வளோ சகஜமாக எடுத்துக்கணும், லைஃப் வேல்யூஸ் அந்த மாதிரி நிறையவும் அவங்களால லேர்ன் பண்ண முடியுது. பேரண்ட்ஸ்க்கும் வந்து இது நல்ல ஒரு நாஸ்டாலஜிக்காக அவங்களோட குழந்தை பருவத்தையும் திரும்ப ரீலிவ் பண்ண மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமையுது. ஒரு நல்ல ஃபேமிலி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இதுக்கு அடுத்து
Thank you. அதே மாதிரி வந்து இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பாரம்பரியமா வந்து ஃபெஸ்டிவல்ஸை கொண்டாடுறதே வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அண்ட் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கார்ல, டூ வீலர்ல இந்த மாதிரி தான் ஜாஸ்தி டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இங்க மாட்டு வண்டியில டிராவல் பண்றது எப்படி இருக்கும்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ண வைக்கிறது, பேரண்ட்ஸ்க்கும் அந்த ஒரு மெமரிஸை திரும்ப எடுத்து கொடுக்கறது, எல்லாரும் சேர்ந்து இங்க பொங்கல் பானையில வச்சு அதெல்லாம் வந்து ஒன்னா கூடி செலிப்ரேட் பண்றது.
பேரண்ட்ஸ் சிலம்பரத்தை ஆரம்பிக்க போறோம். அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் சைடுல நில்லுங்க. ஏன்னா சிலம்பம் சுத்தும் போது சுத்தி வச்சு அடிச்சா ப்ராப்ளம் ஆகும். இந்த பக்கம் வந்துருங்க, பாதி பேர் இப்படி வந்துருங்க, கொஞ்சம் பேர் இப்படி வந்துருங்க, நடுவுல நின்னு நிறுத்திக்கலாம். வெளியே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா.
ஸோ ப்ராப்பரா நம்ம அந்த காலத்துல கிராமத்துல எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இப்போ இங்க வந்து எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சுட்டு இருக்கோம்.
வா. அந்த பக்கம் வரும்போது அப்படியே பிளாக் பண்ணணும்.
So happy Pongal to you all.
சிலம்பத்துக்கு பாட்டு யார் போட போறா?
Thank you.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஹே, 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 பொங்கலோ பொங்கல். காளி காளி கூட போ, காளி பின்னாடியே போ.
அப்புறமா நீங்க அபி மேம் எங்க? ஓடி மேம் வெயிட் பண்ணு. இன்று தெருக்கள் இல்லாத ஒரு பழக்கம் பல. அடுத்த நீங்க எல்லாரும் மதிய உணவு இருக்குது, சாப்பிட்டுட்டு பொறுமையா போகலாம். நீ வீட்டுல போய் சமைக்கணும் தேவையெல்லாம் கிடையாது. அவங்க அம்மாவுக்கு மோட்டிவேட் பண்றாங்க பாத்தீங்களா? அம்மா ஒடியா, அம்மா ஒடியா, அம்மா ஒடியான்றான். பிள்ளைக்காவது வேகமா ஓடுங்க, உங்க பிள்ளைக்காவது வேகமா ஓடி ஆகணும். குழந்தைங்க குழந்தைங்க பண்ணாத குழந்தைங்க எடுங்க. பண்றாங்க. செல்ஃபி எடுக்காதீங்க, செல்ஃபி எடுக்காதீங்க. பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு பண்ண முடியல அப்படின்னா ஸ்டாஃப கூப்பிடுங்க, ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க. யாருக்கு போட்டி இப்ப? அப்பாவுக்கு பையனுக்கு போட்டி வருது.
அடுத்து பேரண்ட்ஸ் கொடுத்துடலாங்களா? அடுத்து பேரண்ட்ஸ் வாங்க.
Two three start. Slow slow, clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Super super super. Clap clap clap, எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
Super super clap பண்ணுங்க, கிளாப் பண்ணிட்டே இருங்க. Clap clap clap. Super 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 super. Three start. போங்க போங்க போங்க. மறுபடியும் super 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 super. Skipping. பின்னாடி பின்னாடி பசங்க வாங்கப்பா. பின்னாடி வாப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர். டீச்சரை பார்த்து கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. சூப்பர். ஆ
அந்த கலாச்சாரத்தை இருக்கிறது கோலம் போட்டா அவ்வளவு டெவலப்மெண்ட் நடக்கும் பிரெயின்ல. பாட்டி போடுங்க. Welcome welcome. சீக்கிரம் சார் கூப்பிடுறாங்க.
ரெடி. கை வைக்கக்கூடாது. மறுபடியும் ஓகே, சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ணுங்க. வா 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 வா.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படியே எல்லாரும் கொஞ்சம் பிரியா பிரியா. பிஸியா இருக்காங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஹே, ஹே, ஹே! பொங்கலோ பொங்கல். காளி காளி கூட போ, காளி பின்னாடியே போ. அப்புறமா நீங்க அபி மேம் எங்க? ஓடி மேம் வெயிட் பண்ணு. இன்று தெருக்கள் இல்லாத ஒரு பழக்கம். பல எயிட்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸ் அளவுகளுக்கு ஒரு பம்பரம் வாங்குவது வாழ்க்கையில் ஒரு பெரிய எய்மாக இருக்கும். சிறு சிறு குழந்தைகளுக்கு வீடு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சூப்பர் கலக்கறீங்க. பம்பரம் வந்து சூப்பர். யார் கண்ணாடி தம்பி சம்பவம் பண்ணிடாதீங்க, யார் மண்டையும் பண்ணிடாதீங்க. தம்பி கில்லி அடிக்க போறாங்க, கொஞ்சம் எல்லாரும் மண்டையை பார்த்து கவர் பண்ணுங்க. தம்பி ரொம்ப வேணாம், சும்மா ஸ்டைலா ஸ்டைலா ஒரு வீடியோ மட்டும் தான் எடுக்க போறாரு. அப்புறமா நம்ம எல்லாரும் நவுத்திட்டு அடிப்போம். ஏய் தம்பி, இதுக்கு அடுத்து ரெடியா இருந்துங்க, ஸ்டாப் ஏற போறது. ஃபுல் கார்ட்ல தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து மிகவும் நேரத்தை காக்கும்படி எட்டு மணிக்கே வந்த அனைவருக்கும் வருக வருக வரவேற்கிறோம். தஞ்சாவூர்ல இருந்து உங்க பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, வேன்ல வச்சுட்டு எல்லாரும் கை தட்டி அவங்களை வரவேற்கலாம். டாக்டர் சுபிக்ஷா, டாக்டர் சக்தி கொஞ்சம் உள்ளார வாங்க.
பொங்கல் பொங்கல் விழா.